சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஐடிஐ கார்னர் பகுதியில் உள்ள புதிய சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது கணக்கில் வராத பல லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அதன் அடிப்படையில் தாராபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அதிக லஞ்சம் பெறுவதாக இடைத்தரகர்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாகவும் புகார் பெறப்பட்டன. அதன் அடிப்படையில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் நேற்று மதியம் நான்கு மணி அளவில் திருப்பூர் மாவட்டம் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையில் திடீர் சோதனை நடத்தினர். பத்து பேர் கொண்ட அதிகாரிகள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அதிரடியாக புகுந்து சோதனையில் ஈடுபட்டனர். பல லட்சங்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அப்போது பொதுமக்கள் யாரும் உள்ளே வராதபடி அலுவலகத்தின் நுழைவு வாயில் கதவை பூட்டினார். தொடர்ந்து அலுவலகத்தில் பயணிகள் இருந்த ஊழியர்களின் டிபன் பாக்ஸ், சாமி படத்தின் பின்பகுதி, அலமாரி உள்ளிட்ட பகுதிகளில் சோதனை செய்தனர். அப்போது அலுவலகத்தில் இருந்த கணக்கில் வராத பல லட்சம் ரூபாய் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் பத்திரப்பதிவு செய்ய வந்த முக்கியதாரர்கள், அவர்களுடன் வந்த உறவினர்கள் மற்றும் குழந்தைகளை உள்ளே வைத்து கதவை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிகாரிகள் மூடியதால் பெற்றோர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் படிக்கட்டில் அமர்ந்தபடி குழந்தைகளை வெளியேறி விடுமாறு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் போலீசாரிடம் கேட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.